கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த நாளுக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வாக்குத்தத்தம் சங்கீதம் 121 4வது வசனம். இதோ இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதுமில்லை, தூங்குகிறதுமில்லை. ஆமென். இதை பார்த்து கொண்டிருக்கிற பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்தில் எத்தனையோ மனிதர்கள் அவர்களை பாதுகாப்பதற்காக செக்யூரிட்டி போட்டு பாதுகாத்து கொண்டு இருக்கிறாங்க. ஆனால் அதை விட நம்மளை பாதுகாக்கிற தேவன் ஜீவனுள்ள தேவன். அவர் தூங்காமல் உறங்காமல் நம்மளை இருந்து பாதுகாப்பேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறார். நம்முடைய தேவன் பாதுகாக்கிற தேவன். ஆகவே நீங்கள் எதை குறித்தும் சோர்ந்து போகாதீர்கள். உலகத்தில் நடக்கிற தீமைகளை கண்டு பயப்படாதீர்கள். கர்த்தர் உங்களை பாதுகாக்கிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். ஆமென்.